Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் தூமகேது. தூமகேது என்பது அடுத்த நாமா. தூமம் என்றால் புகை. சாதாரண விறகு புகை, கரிப்புகையை தூமம் என்றும், நல்ல சுகந்தம் வீசும் சாம்பிராணி, அகில் முதலியவற்றின் புகையை தூபம் என்றும் சொல்ல வேண்டும் என்பார்கள். பஞ்சோபசாரத்தில் தூபம் காட்டுகிறோம். தூமம் புகை, கேது என்றால் கொடி. புகையை கொடியாக உடையவர் தூமகேது. நெருப்பிலிருந்து புகை எழும்பி காற்றில் கொடி படபடவென்று அடித்து கொள்வது போல பரவுவதால் அக்னி பகவானுக்கு தூமகேது என்று பெயர் இருக்கிறது. ஆனால் பொதுவில் தூமகேது என்றால் நல்ல அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ளாமல் உதத்பாதகாரமாகவே உற்பாதம் விளைவிப்பதற்காகவே எடுத்துக்கொள்கிறோம். காரணம், தூமகேது என்றால் வால் நட்சத்திரம் என்றும் அர்த்தம் இருப்பதுதான். வால் நட்சத்திரம் லோகத்துக்கு அமங்கலத்தை குறிப்பது. லோக மங்கள மூர்த்தியான பிள்ளையாருக்கு அப்படி பேர் இருப்பானேன் என்று புரியாமல் இருந்தது. விநாயக புராணத்தை பார்த்தேன். விநாயகரை பற்றி 2 புராணங்கள் இருக்கின்றன. ஒன்று பிருகுமுனிவர் சொன்னது, அதனால் அதற்கு பார்க்கவ புராணம் என்று பெயர். ரகு சம்பந்தமானது ராகவ என்பது போல பிருகு சம்பந்தமானது பார்க்கவ. முத்கலர் என்ற ரிஷி உபதேசித்ததால் முத்கல புராணம் எனப்படும். இன்னொரு விநாயக புராணமும் இருக்கிறது. பிருகு பார்க்கவ என்கிற ரீதியில் முத்கலர் சம்பந்தமானது மௌத்கல்ய. ஆனாலும் அப்படி சொல்லாமல் முத்கல புராணம் என்றே சொல்கிறார்கள். நான் இப்போது தூமகேது விஷயமாக குறிப்பிட்டது பார்க்கவ புராணத்தை. அதில் உபாசனா காண்டம், லீலா காண்டம் என்று 2 பாகம். லீலா காண்டத்தில் ரொம்பவும் ஆச்சரியமாக விக்னேஸ்வரருக்கு 12 அவதாரங்களை சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெயர் கொடுத்திருக்கிறது. அதன்படி கணேசர் என்பது ஒரு அவதாரம், கணபதி என்பது இன்னொரு அவதாரம். சோடச நாமாவில் வரும் வக்ரதுண்டர், பாலச்சந்திரர், கஜானனர் என்பவை அதில் வெவ்வேறு அவதாரங்களில் அவருக்கு கொடுத்திருக்கும் பெயர்கள். அவற்றில் தூமகேது என்ற அவதாரத்தை பற்றிய கதையும் இருக்கிறது. அதை பார்த்த பின்தான் இந்த பெயர் அவருக்கு ஏன் ஏற்பட்டது என்று புரிந்தது. கதை என்னவென்றால், ரொம்ப நாளுக்கு முந்தி பார்த்தது. நினைவு இருக்கிற மட்டில் சுருக்கமாக சொல்கிறேன். சுருக்கமாக சொன்னால்தான் ரொம்ப தப்பு பண்ணாமல் தப்பிக்க முடியும்.
தூமாசுரன் என்று ஒருத்தன். பாகவதத்தில் வரும் விருத்ராசுரன், மகாபலி மாதிரி சில அசுரர்களிடம் மிக உத்தமமான குணங்களும் பக்தியும் இருக்கும். ஆனாலும் அசுர போக்கும் தலை தூக்கி கொண்டுதான் இருக்கும். அப்படி ஒருத்தன் இந்த தூமாசுரன். அப்போது ஒரு ராஜா இருந்தான். கர்ப்பிணியாயிருந்த அவனுடைய பத்னிக்கு மகாவிஷ்ணுவின் அம்சமாக புத்திரன் பிறந்து அந்த பிள்ளையினாலேயே தனக்கு மரணம் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவன் சேனாதிபதியை அழைத்து நல்ல ராவேளையில் அந்த ராஜாவின் சயன கிரகத்திற்கு போய் ராஜ பத்னியை தீர்த்து கட்டிவிட்டு வரும்படி சொல்லி அனுப்பினான். ஆனால் அங்கே போன சேனாதிபதிக்கு ஒரு உத்தம ஸ்திரியை, அதுவும் கர்ப்பிணியாக இருப்பவளை கொல்ல மனஸ் வரவில்லை. அந்த தம்பதியை பிரிக்கவும் மனஸ் வரவில்லை. ஆனபடியால் அவன் சதிபதிகளாகவே அவர்களை கட்டிலோடு தூக்கி கொண்டு போய் ஒரு காட்டு மத்தியில் போட்டுவிட்டான். அங்கே விநாயக பக்தர்களான அந்த இரண்டு பேரும் சதா அவரை தியானித்து கொண்டு அவரால் தான் கஷ்டங்கள் தீர்ந்து நல்லபடியாக பிரசவமாகி ராஜ்யத்திற்கு திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தித்து வந்தார்கள். அவர்கள் வனாந்தரத்தில் தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று தூமாசுரனுக்கு தெரிந்தது. உடனே அவனே அஸ்திரபாணியாக அங்கே போனான். அவன் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருந்த அஸ்திரம் என்னவென்றால், அவன் பேர் என்ன? தூமாசுரன் தானே. தூமம் என்றால் புகைதானே. அவன் ஒரே விஷப்புகையாக கக்குகிற அஸ்திரத்தை போடும் வித்தையிலேயே கைத்தேர்ந்தவனாக இருந்தான். இந்த நாளிலும் கண்ணீர் புகை என்கிற ஆபத்தில்லாத டியர் கேஸிலிருந்து கேஸ் செல் என்ற பிராணாபத்தான விஷவாயு குண்டுகள் வரை இருக்கிறதல்லவா? இப்போது கெமிக்கல்ஸை வைத்து பண்ணுவதை அப்போது மந்திர சக்தியால் பண்ணி இருக்கிறார்கள். தூமாஸ்திரத்தால் கர்ப்பிணியை அவன் வயிற்றில் இருக்கும் சிசுவோடும் பக்கத்தில் இருக்கும் பதியோடும் சேர்த்து ஹதம் பண்ணிவிட வேண்டும் என்ற உத்தேசத்துடன் அவன் போய் பார்த்தால் அப்போதே அவள் மடியில் ஒரு குழந்தை இருந்தது. பிள்ளையார்தான் அந்த தம்பதியின் சதா கால பிரார்த்தனைக்கு இறங்கி வைஷ்ணவாம்சமான புத்திரஸ்தானத்தில் தோன்றிவிட்டார். இதனால் தாம் சர்வதேவ ஸ்வரூபி என்று காட்டிவிட்டார். சிவகுமாரராகப்பட்டவர் விஷ்ணு அம்சமாக பிறந்தார் என்பதில் சைவ வைஷ்ணவ சமரசமும் உசத்தியாக வந்துவிடுகிறது. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் என்று ஆரம்ப ஸ்லோகத்திலேயே வருகிறதே. தூமாசுரன் சரமாரியாக தூமாஸ்திரம் விட சீறிக்கொண்டு பெரிய பெரிய மேகம் மாதிரி புகை அவர்களை நோக்கி பாய்ந்தது. அத்தனையையும் குழந்தை பிள்ளையார் தன்னுடைய சரீரத்துக்குள்ளேயே வாங்கி கொண்டு விட்டார். இனிமேல் அஸ்திரம் போட முடியாதென்று அசுரன் களைத்து போய் நின்று விட்டான். அப்போது அவனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு பிள்ளையார் தீர்மானித்தார். அதற்காக நாம் புதுசாக அஸ்திரம் எதுவும் போட வேண்டாம். அவனே போட்டு நாம் உள்ளே வாங்கி வைத்து கொண்டிருக்கும் விஷ புகையாலேயே காரியத்தை முடித்து விடலாம் என்று நினைத்தார். உடனே உள்ளே ரொப்பிக் கொண்டிருந்த அத்தனை தூமத்தையும் குபுக் குபுக்கென்று வாயால் கக்கினார். அது போய் தூமாசுரனை தாக்கி அழித்து விட்டது. தூமத்தை அஸ்திரமாக கொண்டே வெற்றி கொடி நாட்டிக்கொண்ட பிள்ளையாருக்கு தூமகேது என்ற நாமா உண்டாயிற்று. தூமம் என்பதை தூம்ரம் என்றும் சொல்வதுண்டு. தூமகேதுவையும் தூம்ரகேது என்பதுண்டு. ஒவ்வொரு யுகத்திலும் விக்னேஸ்வரர் ஒவ்வொரு பெயரும் உருவும் கொள்வதாக கணேச தந்திரங்கள் கூறுகையில் கலியுகத்திற்கான கணேசரின் திருநாமம் தூமகேது, தூம்ரகேது என தெரிவிக்கின்றன. பெயருக்கேற்ப அவர் புகை வண்ணராக இருப்பார். இரண்டே கரம் கொண்ட அவர் குதிரை வாகனர் ஆவார். கிருதயுகத்தில் நாமம் விநாயகர், ஜோதி வர்ணம், 10 கரம், சிம்ம வாகனம். திரேதாயுகத்தில் நாமம் மயூரேசர், வெண்ணிறம், 6 கரம், மயில் வாகனம். துவாபர யுகத்தில் நாமம் கஜானனர், சிவப்பு நிறம், 4 கரம், மூஷிக வாகனம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.